ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஸ்ரீ குபேரன் யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள்.
நண்பர்களே, இன்றைய தினம் பதினான்கு பத்து இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு புரட்டாசி மாதம் இருபத்தி ஏழாம் நாள் வெள்ளிக்கிழமை. இன்றைய தினம் முழுக்கவும் ரோகிணி நட்சத்திரம் நிறைந்த நல்ல நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. இன்றைய தினம் சந்திராஷ்டம அமைப்புதனை எதிர்கொள்ளுகின்ற ராசி நேயர்கள் துலா ராசி நேயர்கள். அதிலும் குறிப்பாக சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம் வலுவாக அமைகின்றது. ஆக துளாராசி நேயர்கள் முழுவதுமே சற்று அனைத்து விஷயங்களிலும் நிதானத்தன்மையையும் கவனமாக செயல்படுவதையும் மனதில் வைத்து கொள்ள வேண்டும். அதேபோல் அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் தினப்பலனை நடத்துகின்ற கிரகமாக அமையப்பெறுகின்றவர் சந்திர பகவான். இவர் தாங்க பனிரெண்டு ராசி நேயர்களுக்கும் பலன்களை வழங்க இருக்கின்றார். ரிஷபராசியில் உச்ச நிலையில் அமரப்பெற்றிருக்கின்றார். இந்த சந்திரன் பன்னிரு ராசி நேயர்களுக்கும் என்ன பலன்களை எல்லாம் வழங்க இருக்கின்றார் என்பதனை பார்ப்பதற்கு முன்பாக இன்றைய தினத்தினுடைய சிறப்புகள் என்ன என்பதனை பார்க்கலாம் வாருங்கள். அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் பார்த்தீர்கள் என்று சொன்னால் நாள் அதிபதியாக வருகின்ற கிரகம் சுக்கிர பகவான், நட்சத்திர அதிபதியாக வருகின்ற கிரகம் சந்திர பகவான். இந்த சுக்கிரனும் சந்திரனும் உணவை குறிக்கின்ற, உணவு தொழில்களை குறிக்கின்ற ஒரு மிக முக்கியமான கிரகங்கள். உணவு, உணவுப் பொருட்கள் சம்பந்தப்பட்டது. ஒரு உதாரணத்திற்கு மளிகை கடை வியாபாரங்கள், காய்கறி கடை வியாபாரங்கள், நீர் சம்பந்தப்பட்ட வியாபாரங்கள், திரவப்பொருள் வியாபாரங்கள், ஓட்டல் பிஸ்னஸ், உணவகங்கள், இவற்றையெல்லாம் குறிக்கக்கூடிய அற்புதமான கிரகங்கள் இந்த ரெண்டு கிரகம். ஆக அன்பு நண்பர்களே, இது சார்ந்த தொழில்கள் யாரேனும் ஆரம்பிப்பதற்காக முயற்சி செய்து கொண்டிருந்தீர்கள் என்றால் அது சம்பந்தமான திட்டங்கள் தீட்டுவதற்கு, அந்த தொழில்களை ஆரம்பிப்பதற்கு அதற்கெல்லாம் சிறப்பான நாள். அதாவது உணவுப் பொருட்கள் சம்பந்தப்பட்ட தொழில்களை துவங்குவதற்கு இந்த நாள் உகந்த நாளாக அமையப்பெறுகின்றது. இது ஒரு விஷயம். ரெண்டாவது அன்பு நண்பர்களே, இன்றைய தினத்தினை பொறுத்தவரையிலும் இந்த ரெண்டு கிரகங்களுமே இரண்டாம் பாவகத்தோடும் ஏழாம் பாவகத்தோடும் வலுப்பெறுகின்ற, காலபுருஷனுக்கு வலுப்பெறுகின்ற ஒரு அற்புதமான கிரகங்கள். இரண்டுமே உணவை குறிக்கின்ற கிரகங்கள். ஆக இன்றைய தினம் அன்னதானம் செய்வதற்கு மிக மிக சிறப்பான நாள். அனைத்து தினங்களிலும் செய்யலாம். இன்றைய தினம் கூடுதல் சிறப்பு. எப்பொழுதெல்லாம் சந்திரன் சுக்கிரன், எப்பொழுதெல்லாம் சந்திரன் குரு தொடர்பு கொள்கின்றார்களோ அந்த நட்சத்திர நாள் அமைப்புகளில் அன்னதானம் செய்வது சிறப்பு. அந்த வகையில் இன்றைய தினம் நாம் அன்னதானம் செய்வதற்கு மிக மிக உகுந்த நாளாக இன்றைய தினம் அமையப்பெறுகின்றது. வாழ்த்துக்கள் நண்பர்களே. நாம் தொடர்ந்து பனிரெண்டு ராசி நேயர்களுக்குமான பலாபலன்கள் என்ன என்பதனை பார்க்கலாம் வாருங்கள்.
மேஷம். மேசராசி நேயர்களை பொறுத்த மட்டிலும் இன்றைய தினம் கையில் சற்று வருமானம் அதிகரிக்கின்ற அற்புதமான நாள். ஒரு சிலருக்கு தொழில் சார்ந்து புதிய முதலீடுகளை செய்வது மாதிரியான நாள். குடும்பத்தில் நல்ல மகிழ்ச்சியும் அந்யோன்யமும் மேலோங்குகின்ற உன்னதமான நாளாக இன்றைய தினம் அமையப்பெறுகின்றது. இன்றைய தினம் கொடுத்த வாக்கினை காப்பீர்கள். தொழில் வியாபாரத்தில் வழக்கத்தை விட சற்று லாபம் அதிகரிக்கின்ற வண்ணம் காணப்படுகின்ற நாள். குழந்தைகள் படிப்பில் மென்மேலும் வளருகின்ற அற்புத நாள். வாழ்த்துக்கள். ரிஷபம். ரிஷபராசி நேயர்களை பொறுத்த மட்டிலும் இன்றைய தினம் ஒரு நல்ல மேன்மையான நாள். புதிய மாற்றங்கள் சிலவை உங்களை தேடி வரும். அவ்வாறாக எந்த மாற்றங்கள் வந்தாலும், மனை மாற்றம் வந்தாலும் ஏற்றுக்கொள்ளுங்கள், இட மாற்றம் வந்தாலும் ஏற்றுக்கொள்ளுங்கள், உத்தியோக மாற்றம் வந்தாலும் ஏற்றுக்கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்களுக்கு என்ன மாற்றங்கள், என்ன பயணங்கள், எந்த நபர்களை சந்திக்க வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படுகின்றதோ அவற்றை அப்படியே ஏற்றுக்கொள்வது சாலச் சிறந்தது. சிறுதூர பயணங்களால் சில நன்மைகள் விளையும். எதிர்பாராத சில உதவிகள் வந்து சேருகின்ற அற்புதமான நாள். வாழ்த்துக்கள். மிதுனம். மிதுன ராசி நேயர்களை பொறுத்த மட்டிலும் இன்றைய தினம் வரவுகளுக்கு ஏற்ப மிகுந்த செலவுகளையும் வழங்குவது மாதிரியான நாளாக இன்றைய தினம் அமையப்பெறுகின்றது. வெளியூர் பயணங்கள் அதிக அளவு மேற்கொள்வது மாதிரியான நாள். ஏற்கனவே வெளிநாடு வெளிமாநிலம் போன்ற பூர்வீகம் அல்லாத வெளியிடங்களில் இருப்பவர்களுக்கு இந்த நாள் சற்றே வருமானத்தை அதிகரிக்கின்ற நாளாகவும் விரயத்தை குறைக்கின்ற நாளாகவும் அமைகின்றது. ஆக இன்றைய தினத்தினை பொறுத்தவரையிலும் எதற்காக செலவு செய்ய வேண்டும், எங்கெங்கு செலவு செய்ய வேண்டும் என்பதனையெல்லாம் திட்டமிட்டு நீங்கள் செலவு செய்தால் போதுமானது. ஆக இல்லை என்றால் அநேக விரயங்களை இந்த நாள் ஏற்படுத்திவிடும். அந்த விஷயத்தில் சற்று கவனம் தேவை. வாழ்த்துக்கள். கடகம். கடகராசி நேயர்களை பொறுத்த மட்டிலும் இன்றைய தினம் நல்ல லாபகரமான நாளாக அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. எதை எடுத்தாலும் அதில் உங்களுக்கு வெற்றிகளை வழங்குகின்ற வெற்றி திருநாளாகவே இந்த நாள் அமைகின்றது நண்பர்களே. தொழில் வியாபாரம்னு அத்தனை அமைப்புகளிலும் நல்ல லாப அங் அமைப்புகளை பெறுவீர்கள். இப்போ வழக்கத்தை விட இன்றைய தினம் வருவாய் சற்று அதிகரித்த வண்ணம் காணப்படும். ஆரோக்கிய ரீதியாக இருந்து வந்த தொந்தரவுகளெல்லாம் அகலுவது மாதிரியான நல்ல நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. அது மட்டுமல்லாமல் குடும்பத்திலும் வெளி வட்டாரங்களிலும் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் உயருகின்ற உன்னதமான நாளாக இன்றைய தினம் அமையப்பெறுகின்றது. அந்த வகையில் இன்றைய தினம் பொருளாதாரத்திலும் மதிப்பு மரியாதையிலும் ஆரோக்கியம் மேம்படுவதிலும் உகுந்த நாள். வாழ்த்துக்கள். சிம்மம்.
சிம்மராசி நேயர்களை பொறுத்த மட்டிலும் வெளியூர் வேலை வாய்ப்புகளை தேடிக்கொண்டிருந்தவர்களுக்கு அந்த வெளியூர் வேலை வாய்ப்புகள் கைகூடி வருகின்ற நல்ல நாளாக இன்றைய தினம் அமையப்பெறுகின்றது. தொழில் ரீதியாக சிறு சிறு விரயங்களை ஏற்படுத்துவது மாதிரியான அல்லது அலைச்சல்களை ஏற்படுத்துவது மாதிரியான நாள். ஒரு சிலருக்கு உத்தியோக நிமித்தமாக சற்று தொலைதூர பயணங்களை மேற்கொள்வதற்கான அமைப்புகள் இன்றைய தினம் ஏற்படும். ஆக மொத்தத்தில் இன்றைய தினம் தொழில் சார்ந்து சிறு பயணங்களையோ மாற்றங்களையோ ஏற்படுத்துவது மாதிரியான நாளாக அமைவதனால் முடிந்த வரையிலும் தொழில் சார்ந்து வீண் விரயங்கள் செய்வதை தவிர்த்து கொள்வது நல்லது. வாழ்த்துக்கள். கன்னி கன்னிராசி நேயர்களை பொறுத்த மட்டிலும் இன்றைய தினம் ஒரு நல்ல மேன்மையான நாளாக அமையப்பெறுகின்றது. உத்தியோகம், தொழில் இவை இரண்டிலும் நல்ல வளர்ச்சியை பெறுகின்ற அபரிமிதமான நன்மைகளை வழங்குகின்ற நாள். தொலைதூர பயணங்கள், வெளியூர் பயணங்கள் ஏற்படுவதற்கான அமைப்புகள் உண்டு. அவற்றை ஏற்றுக்கொள்ளுங்கள், மேன்மையுண்டு. உயர்கல்வியில் நல்ல சிறப்படைகின்ற நாள். பூர்வீக சொத்துக்கள் மேன்மையடைகின்ற நாள். தகப்பனார் வழியில் இருந்து வந்த சில இடையூறுகளோ அல்லது தகப்பனாருக்கு இருந்து வந்த ஆரோக்கிய தொந்தரவுகளோ விலகுவது மாதிரியான நல்ல நாளாக இன்றைய தினம் அமையப்பெறுகின்றது. அனைத்து அமைப்புகளிலும் உங்களுடைய கௌரவமும் மதிப்பும் மரியாதையும் உயர்த்தப்படுகின்ற நாள். வாழ்த்துக்கள். துலாம் துளாராசி நேயர்களை பொறுத்த மட்டிலும் இன்றைய தினம் சந்திராஷ்டம அமைப்புகளை ஏற்படுத்துவது மாதிரியான நாளாக அமைவதனாலும் தினப்பலனையே அவர் நடத்தி எட்டில் மறைவதனாலும் ஆரோக்கியத்திலும் தொழில் சார்ந்த விஷயங்களில் அகலக்கால் வைக்காமல் இருப்பதிலும் கவனமாக அமைய வேண்டும். இன்றைக்கு ஏதாவது பெரிய முதலீடுகள்லாம் போட்டிங்கன்னா அது லாக் ஆயிரும் நண்பர்களே. ஆக புதிய முதலீடுகளை தவிர்ப்பது நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது நல்லது. இன்றைய தினம் புதிய முக்கிய பெரிய முயற்சிகள் எதையும் கையில் எடுக்காமல் தள்ளி போடுவது சாலச் சிறந்தது. வாழ்த்துக்கள். விருச்சகம் விருச்சகராசி நேயர்களை பொறுத்த மட்டிலும் இன்றைய தினம் திருமணம் சார்ந்த முயற்சிகளை மேற்கொண்டிருந்தவர்களுக்கு அந்த திருமண முயற்சிகள் கைகூடி வருகின்ற உன்னத நாளாக அமையப்பெறுகின்றது. அது மட்டுமல்லாமல் கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் அகலுகின்ற அற்புதமான நாள். வாழ்க்கை துணையின் வழியிலிருந்து சில நன்மையான விஷயங்கள் கிடைக்கின்ற நாளாகவும், அது மட்டுமல்லாமல் பூர்வீக சொத்துக்கள் கைக்கு வந்து சேருகின்ற நாளாகவும் இந்த நாள் அமைகின்றது. வாழ்த்துக்கள். தனுசு தனுசு ராசி நேயர்களை பொறுத்த மட்டிலும் ஆரோக்கிய ரீதியாக சற்று கூடுதல் கவனத்தை செலுத்த வேண்டியது அவசியமானது. தொழில், பொருளாதாரம் இவற்றில் இன்றைய தினம் அகலக்கால் வைக்க வேண்டாம். இது பெரிய முன்னேற்றங்களை வழங்குவதற்கான நாள் இல்லை நண்பர்களே. ஆக தேவையில்லாத முதலீடுகளை போட்டு அகலக்கால் வைத்து சிக்கிக்கொள்ள வேண்டாம் என்பதனை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். அது மட்டுமல்லாமல் இன்றைய தினத்தினை பொறுத்தவரை எந்த காரியம் எடுத்தாலும் அது உங்களுக்கு நேர் மாறாக எதிராக அமையும். ஆக அனைத்திலும் அமைதி காப்பது சிறப்பு. வாழ்த்துக்கள். மகரம் மகர ராசி நேயர்களை பொறுத்த மட்டிலும் இன்றைய தினம் பிடிச்ச இடத்துல வரன் அமைகின்ற நாள். கணவன் மனைவிக்கிடையே இருந்த அந்த கருத்து வேறுபாடுகள் விலகுகின்ற நாள். நட்பு வட்டாரங்கள் வழியிலிருந்து சில உதவிகளோ லாபங்களோ இன்றைய தினம் கிடைக்கும். சண்டை போட்டுக்கிட்டு போன நட்பு வட்டாரங்கள் கூட மீண்டும் வந்து சேருவார்கள். குழந்தைகளுக்கு படிப்பிலிருந்து வந்த மந்த தன்மை சற்றே விலகுகின்ற அற்புதமான நாள். ஆலய தரிசனங்கள் செய்வதற்கும் உகந்த நாளாக இன்றைய தினம் அமைகின்றது. வாழ்த்துக்கள். கும்பம். கும்பராசி நேயர்களை பொறுத்தமட்டிலும் இன்றைய தினம் பொன் பொருள் சேர்க்கை, ஆடை ஆபரணங்களினுடைய சேர்க்கையை ஏற்படுத்துவது மாதிரியான நாளாக இன்றைய தினம் அமையப்பெறுகின்றது. அது மட்டுமல்லாமல் அன்பு நண்பர்களே, இன்றைய தினத்தினை பொறுத்தவரையிலும் தொழில் சார்ந்து ஒரு சிலர் புதிய முதலீடுகளை செய்வீர்கள். ஆனால் இதெல்லாம் சின்ன சின்னதாக ஒரு கடன் வாங்கி அதனை செய்வது மாதிரியாக இருக்கும். ஆக அளவுக்கு அதிகமான கடனை ஏற்படுத்தாமல் கை கடக்கமாக எந்த செலவுகளையும் செய்வது நன்மை தரும் என்பதனை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். வாழ்த்துக்கள். மீனம். மீனராசி நேயர்களை பொறுத்தமட்டிலும் இன்றைய தினம் நல்ல மேன்மைகளை வழங்குகின்ற நாள். எதிர்பார்த்த இடங்களிலிருந்து உதவிகள் எல்லாம் கிடைக்கின்ற நாள். குழந்தை பாக்கியம் சார்ந்து ஒரு நற்செய்தி உங்களுக்கு உண்டு. சிறு தூர பயணங்கள் ஏற்படும், அவற்றை ஏற்றுக்கொள்ளுங்கள். அவற்றின் மூலம் மன மகிழ்ச்சியும் மன ஆறுதலும் கிடைக்கின்ற அற்புதமான நாளாக இன்றைய தினம் அமையப்பெறுகின்றது. இளைய சகோதரிகள் வழியிலிருந்து சிறு சிறு லாபங்கள் கிடைக்கும். வாழ்த்துக்கள். அன்பு நண்பர்களே, இன்றைய தினத்தினை பொறுத்தவரையிலும் மேச ராசி நேயர்களுக்கும் கடக ராசி நேயர்களுக்கும் கன்னி ராசி நேயர்களுக்கும் இந்த நாள் பொருளாதார ரீதியாகவும் தொழில் ரீதியாகவும் மன மகிழ்ச்சியிலும் ஏற்றங்களை வழங்குகின்ற சிறப்பான நாளாக இன்றைய தினம் அமைகின்றது. வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.